மாணவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து தென் சென்னையில் பல பகுதிகளில் பொதுமக்கள் சாலை மறியல். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்களின் தொடர் போராட்டத்தில் போலீசார் இன்று தடியடி நடத்தினர். இதனை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலை, ராஜீவ்காந்தி சாலை, வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்பகுதிகளில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பல பகுதிகளில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் பொதுமக்கள் கலைந்து செல்ல மறுத்தனர். மாநகர பேருந்துகளும் சிறைபிடிக்கப்பட்டன. கிழக்கு கடற்கரை சாலையின் முக்கியமான பகுதிகளில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக சென்னை புதுவை போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலை கொட்டிவாக்கத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் நடத்திய சாலை மறியலால் சுமார் ஒன்பது மணி நேரம் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டது. நீலாங்கரை ஆய்வாளர் ரமேஷ் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். Desaththin Nambikkai செய்திகளுக்காக கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து ஷாஜகான்.
சென்னை மெரினாவில் எங்களோட தமிழர்கள் ஜல்லிக்கட்டு கோசம் ஏழு நாளாக போராடினார்கள். அந்த போராட்டத்தில் காவல்துறை உடனடியாக தமிழர்களை கொச்சப்படுத்த அளவில் லட்டி சார்ஜ் பண்ணி தமிழர்கள் உரிமையை கெடுக்கிறார்கள். எங்களோட இந்த பத்திரிகையாளர்களும் எங்களுக்கு துணையாக இருப்பதனால் பத்திரிகையாளர்களையும் கொச்சப்படுத்தி பேசுகிறார்கள். இது போல.